வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் கிரகத்தினை பற்றிய பல சுவாரஸ்ய தகவல்களை காண இருக்கிறோம். செவ்வாய் சூரியனிலிருந்து நான்காவது கிரகமாக உள்ளது. இரும்பு ஆக்சைடு 3 சேர்மம் செவ்வாய் கிரகத்தில் அதிகப்படியாக உள்ளமையால் இது சிவப்பு கிரகம் என்று சொல்லப்படுகிறது. செவ்வாய் கிரகத்தில் கடல் பரப்பு இல்லாத காரணத்தினால் இது ஒரு நிலப்பரப்பு கிரகமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கிரகத்தினுடைய விட்டம் 6779 கிலோமீட்டர் ஆகும். சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற கிரகங்களுடன் ஒப்பிடுகையில் செவ்வாய் இரண்டாவது பெரிய கிரகமாக உள்ளது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் 50 நிமிடங்களுக்கு சமமாக உள்ளது. செவ்வாய் கிரகத்தில் சூரிய ஆண்டு என்பது 687 நாட்களை குறிக்கும். இதை பூமியின் ஒரு வருட கால அளவுடன் ஒப்பிடுகையில் 1.88 மடங்கு கால அளவிற்கு சமமாக இருக்கிறது. செவ்வாய் கிரகத்திற்கு இரண்டு துணைக்கோள்கள் உள்ளன. அவற்றின் பெயர்கள் முறையே போபோஸ் மற்றும் டீமோஸ் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கிரகத்தினுடைய விடுபடு திசைவேகமானது 5.02 கிலோமீட்டர் பர் செகண்ட் என்ற நிலையில் உள்ளது. விடுபடு திசைவேகம் என்பது ஒரு பொருளுக்கு அந்த கிரகத்தில் கொடுக்கப்படுகின்ற குறைந்த அளவு திசைவேகம். இந்த திசைவேகத்தை ஒரு பொருள் அந்த கிரகத்தில் பெற்றுவிட்டால் அந்த கிரகத்தின் ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பிச் சென்றுவிடும். விண்வெளி பயணத்திற்கு இந்த அளவு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் கிரகமானது அதன் சுற்றுவட்ட பாதை தளத்திற்கு 25.19 டிகிரி சாய்வான நிலையில் உள்ளது. இதன் காரணமாக செவ்வாய் கிரகத்தில் சூரியோதயமானது ஒரு வருடத்தில் இரண்டு ஏற்ற இறக்க நிகழ்வுகளாக நிகழும். பூமியில் சூரியோதயம் இரண்டு பெரும் பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவையானது முறையே உத்தராயண காலம் மற்றும் தட்சாயன காலம். இதே போன்று செவ்வாய் கிரகத்திலும் உத்தராயண காலம், தட்சாயன காலம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உள்ளது. நாசா மற்றும் சோவியத் விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் செவ்வாய் கிரகத்தில் நிலவும் வெப்பநிலை அளவுகளை வழங்கியுள்ளன. செவ்வாய் கிரகத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை -110 டிகிரி செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கின்றன. அங்கு நிலவும் சராசரி வெப்பநிலை அளவாக -60 டிகிரி சென்டிகிரேட் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகத்தில் பதிவாகும் அதிக வெப்பநிலையாக 35 டிகிரி சென்டிகிரேட் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. செவ்வாய் கிரகத்தை சுற்றி வளிமண்டலம் சூழ்ந்துள்ளது. இந்த வளிமண்டலமானது பூமியில் உள்ள வளிமண்டலத்தை போல் அடர்த்தி அதிகமாக இல்லாமல் அடர்த்தி குறைந்து மிக மெல்லியதாக காணப்படுகிறது. மற்றும் செவ்வாய் கிரகத்தில் உள்ள வாயுக்களின் கலவைகளில் 95.9% கார்பன் டை ஆக்சைடு மட்டுமே இருக்கிறது. மீதமுள்ள 5%இல் மற்ற வாயுக்களும் சிறிதளவு நீராவி துளிகளும் உள்ளன. செவ்வாய் கிரகத்தில் வடக்கு அரைக்கோளம், தெற்கு அரைக்கோளம் என இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். இவ்வாறாக வடக்கு அரைக்கோளத்தில் தட்டையான சமவெளி பகுதிகள் அதிகம் காணப்படுகின்றன. தெற்கு அரைக்கோளத்தில் மலைச்சிகரங்களும் சமவெளிகளும் பள்ளத்தாக்குகளும் அதிகம் காணப்படுகின்றன. 21.9 கிலோமீட்டர் உயரம் கொண்ட மலைச்சிகரம் ஒன்று இந்த கிரகத்தில் காணப்படுகிறது. இதற்கு ஒலம்பஸ் மோனஸ் என்ற பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. செவ்வாய் கிரகத்தில் 4000 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு பள்ளத்தாக்கு காணப்படுகிறது. இதற்கு வால்ஸ் மாரினர்ஸ் என்று பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான ஆய்வு விண்கலங்கள் இந்த பகுதியிலே தரையிறக்கப்பட்டுள்ளன. செவ்வாய் கிரகத்தில் சில சமயங்களில் புழுதி புயல்கள் ஏற்படுவதுண்டு. இது அளவில் பெரிய சிறியதாக இருக்கலாம். இந்த புழுதி புயல்களின் வீடியோ காட்சிகள் மிக நேர்த்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதிலிருந்து செவ்வாய் கிரகத்தின் வாயுமண்டலத்தின் செயல்பாடுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். 1965 ஆண்டு முதல் 2024 வரை 148 விண்வெளி பயணங்கள் செவ்வாய் கிரகத்தை ஆராய்வதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அவைகள் முறையே Mariner, Mars, Viking, Rover, Exploration Rovers, Spirit, Opportunity, Mangalyaan என்ற பெயர்களில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விண்வெளி பயணங்கள் நாசா, சோவியத் யூனியன் மற்றும் இஸ்ரோ ஆகிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த விண்வெளி பயணங்களை இரு வகைகளாக பார்க்கலாம். ஒன்று, செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் தரையிறக்கப்பட்ட ஆய்வு வாகனங்கள். இரண்டாவது, செவ்வாய் கிரகத்தின் மேற்பகுதிகளில் செயற்கைக்கோள்களை அமைத்து ஆராய்வது. இந்த 40 ஆண்டுகால தொடர் ஆராய்ச்சியின் காரணமாக செவ்வாய் கிரகத்தினை பற்றிய முழு தகவல்களும் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு கிடைத்துள்ளன. பூமியில் காணப்படும் பல்வேறு வகையான அரிய பாறை வகைகளைப் போன்றே அங்கும் காணப்படுகின்றன. விண்வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட செவ்வாய் கிரகத்தின் பல அரிய புகைப்படங்கள். செவ்வாய் கிரகத்தில் தரையிறக்கப்பட்ட பல்வேறு வகையான ஆய்வு வாகனங்களின் புகைப்படங்கள். செவ்வாய் கிரகத்தில் பறப்பதற்காகவே தயார் செய்யப்பட்ட ட்ரோன். இதன் பெயர் இன்ஜுனிட்டி.
செவ்வாய் கிரகத்திலிருந்து பார்க்கப்படும் பூமி.